Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ காஞ்சிபுரத்திலே வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக கருதப்படுகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு சுமார் 5 நிமிட தொலைவிலே வந்து இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் உள்ளது. ஸோ இதை வரலாறை பற்றி நான் சொல்லிட்டு வரேன். காமாட்சி அம்மன் கோவில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஒரு அம்மன் கோவிலாகும். காமாட்சி அம்மன் இங்கே 4 கரங்களோடு பத்மாசன யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார். முன் இரு கைகளிலும் கரும்பையும் வில்லினையும் மலர்களையும் மேல் இரு கைகளையும் பாசம் மற்றும் அங்குசத்தை ஏந்தி இருக்கிறார். தந்திர சூடாமணியின்படி இது 51வது பீடங்களில் தேவியின் நாபி, அதாவது தொப்புள் விழுந்த சக்தி பீடமாகும். இக்கோயில் மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஸோ இந்த கோவிலோட வரலாறுன்றதை பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோயிலையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் காமாட்சி அம்மன் கோயிலாகும். விஸ்வ பிரப மன்னருக்கு பாதிக்கப்பட்ட இந்த கோவில் பொற்கொள்ளர்களின் பாரம்பரியத்தை காக்கின்ற குல தெய்வமாக இருக்கிறது. விஸ்வகர்மா மக்கள் இந்த கோவில் கட்டப்பட்டது. இது போல வேறு இடங்களில் அம்மனுக்கு தனி ஆலயங்கள் இல்லை. காமாட்சி அம்மன் பரபிரம்ம ஸ்வரூபிணி என்று வணங்கப்படுகிறார். ஆரம்பத்தில் மிகவும் உக்கிரமாக இருந்ததால் உக்கிரஸ்வரூபிணி எனவும் அழைக்கப்பட்டார். ஆதிசங்கரால் 8ஆம் நூற்றாண்டில் இக்கோவிலில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மிகவும் உக்கிரமாக இருந்த காளி அம்மையை சௌகிராமியமாக காமாட்சியாக ஆதிசங்கரர் சாந்தப்படுத்துகிறார். அயோத்தியின் தசரத சக்கரவர்த்தி இக்கோயிலில் புத்திர காமகோடி யாகம் செய்தார். இது மார்க்கண்டேய புராணத்தில் உள்ள தகவலாகும். காமாட்சியின் பிரகாசமாக முகத்தை தரிசிக்க வருபவர்களுக்கு அம்மனின் கண்கள் சிமிட்டுவது போன்ற உணர்வினை ஏற்படுத்துமாம். ஸோ இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா, கோயிலில் உள்ளே பிரகாரங்களும் தெப்பக்குளமும் 100 கால் மண்டபமும் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கருவறையில் காமாட்சியின் உருவம் அமர்ந்திருக்கும் கோலத்தில் உள்ளது. சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியோருக்கு தீர்த்தவர்த்தால் சூழப்பட்டுள்ளது. கருவறையை சுற்றி பங்காரு காமாட்சி, ஆதிசங்கரர் மற்றும் மகா சரஸ்வதி ஆகியோரின் சிறிய ஆலயங்கள் உள்ளன. வெளி பிரகாரத்திலிருந்து தங்கம் வேய்ந்த கோபுரம் விமானத்தை கண்டு களிக்கலாம். மேலும் காமாட்சி அம்மன் கோவிலின் தல விருட்சமான மாமரம் ஒன்று பனங்கற்கண்டாக இருக்கிறது.
ஸோ இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலிருந்தோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்துல இந்த காமாட்சி அம்மன் திருக்கோயிலை வந்து அடையலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்தோ இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துடலாம். ஸோ நிறைய வந்து ஆட்டோ அண்டு ஷேர் ஆட்டோஸ் வந்து இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை மட்டும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது மூலவர் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், குளம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகங்கை தீர்த்தம் மற்றும் வந்து சிறப்பு திருவிழாக்கள் பார்த்தீங்கன்னா மாசி உற்சவம், வைகாசி வசந்த உற்சவம், ஆடி திருவிழா, நவராத்திரி, ஐப்பசி பூசம் மற்றும் சங்கர ஜெயந்தி விழா வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சுன்னா இந்த காமாட்சி அம்மன் கோயிலை வந்து தரிசனம் பண்ணுங்க.